வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் துவங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று தேர்ச்சி பெற்ற பிறகு உயர்கல்வி பயில்வதற்காக தகுதி பெற்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கோவையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த திட்டத்தில் கரூர் தாந்தோணிமலை அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் கரூர் மாவட்டத்தில் எட்நூத்தி இருபத்தி ஓரு அரசு பள்ளிகள் மற்றும் பதிமூன்று அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழில் பயின்ற மாணவர்கள் உயர்கல்விக்காக கல்லூரிக்கு செல்லும் தகுதி பெற்ற முப்பத்தி ஐந்து கல்லூரிகளைச் சேர்ந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் முதல் கட்டமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் உதவித்தொகை பெறும் வகையில் வங்கி கணக்குகள் சரி செய்யப்பட்டு அவரவர் சார்ந்த வங்கிகளின் மூலம் பற்று அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன், கல்லூரியின் முதல்வர், அரசு துறை அதிகாரிகள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். உதவித்தொகைக்கான ஆணையை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நன்றி தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.